பாமர மக்களுக்காக குரலாக தொடர்ந்து ஒலித்துக் கொண்டே இருப்பவர், அதிகார வர்க்கத்தை சம்மட்டி அடியால் கேள்வி கேட்க துடிப்பவர் திரு குமர ரவிக்குமார் அவர்கள். நமது நிலம் நமதே மற்றும் கொங்கு இளைஞர் பேரவை தமிழ்நாடு என்ற அமைப்பின் நிறுவன தலைவர், ஈழத்தின் புலிக்கொடியை தன்னுடைய அமைப்பின் கொடியை வடிவமைக்கும் போதில் அதில் இணைத்த மாபெரும் சிந்தனையாளர், தமிழ் தேசியவாதி, பொது உடைமை சித்தாந்தத்தின் இறுகி பற்றி கொண்டவர். இப்படி பல்வேறு விடயங்கள், பல்வேறு சிறப்புகளுக்கு சொந்தக்காரர். எந்த ஒரு இடத்துலையும் எதுக்கும் சமரசமே ஆகாத ஒரு ஆள். சமரசம்ங்கிற பேச்சுக்கே இடம் இல்லை. எதை காட்டியும் நீ தவறு செய்திருந்தால், அப்பாவிகளை நீ பாதிப்படைய செய்திருந்தால், நீ எவ்வளவு பெரிய அதிகாரியாக இருந்தாலும் சமரசம் இல்லாமல் கொள்கைக்காக போராடக்கூடியவர் திரு குமர ரவிக்குமார் அவர்கள். ஆம், அப்படிப்பட்ட குமர ரவிக்குமார் அவர்கள் சமீபத்தில் அந்தியூர் பகுதியில் பட்டா குளறுபடியால் ஒரு